இன்னைக்கு இந்தியா பாகிஸ்தான் மேட்ச்ல ஒரே பரபரப்புப்பா. இந்தியா ஜெயிப்பாங்களா இல்லையான்ல, கோலி செஞ்சுரி அடிப்பாரா இல்லையான்னா. ஏன்னா அப்படிதாங்க இன்னைக்கு மேட்ச் வந்துருந்துச்சு. இன்னைக்கு இந்தியா வின் பண்ணுறதுக்கு கடைசியில் ரெண்டு ரன்னு தேவைப்படுச்சு. ஆனால் கோலிக்கு செஞ்சுரி அடிக்க நாலு ரன்னு தேவைப்படுச்சுங்க. கோலி செஞ்சுரி அடிப்பாரா இல்லையா அப்படின்னு ரொம்ப ஆர்வமாக பார்த்துட்டு இருந்தோம். அப்போ தான் கோலி நான் ஃபோர் அடித்து செஞ்சுரி அடிப்பேன், மேட்சையும் முடிப்பேன் அப்படின்னு ரெண்டையுமே ரொம்ப அழகாக பண்ணிட்டாருங்க. இன்னைக்கு மேட்ச்சில் பாகிஸ்தான் வந்து இரநூத்தி நாற்பத்தோரு ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிட்டாங்க. இந்த ஒரு ஸ்கோரை பார்த்தோன்னே நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா, இது ஒரு கம்மியான ஸ்கோர் தான், இருந்தாலும் பாகிஸ்தான் கிட்ட கொஞ்சம் உஷாராக இருக்கணும்ப்பா, ஸ்டார்டிங்லேருந்தே நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுக்கணும் அப்படின்னு தான் வந்து எதிர்பார்த்தோம். அந்த வகையில் ரோஹித் சர்மாவும் சுப்மன் கில்லும் நல்லா தாங்க வந்து ஆரம்பித்தாங்க. இவங்களோட பார்ட்னர்ஷிப் கண்டினியூ ஆகும்னு நினைக்கும் போது அப்போ தான் ஷாஹின் ஷா அஃப்ரிதி வந்து ரோஹித் சர்மாவோட ஸ்டெம்பை தெறிக்க விட்டாரு. அவரோட ஸ்டெம்பு பறந்ததை பார்த்து அஃப்ரிதிக்கு ஒரே சந்தோஷங்க. இதே மாதிரி கில்லோட விக்கெட்டையும் கோலியோட விக்கெட்டையும் வரிசையாக எடுக்கணும்னு மனுஷன் அடுத்தடுத்து வெறியோட பவுலிங் போட்டார். ஆனால் இதை பார்த்து சுப்மன் கில்லு, ஐயா நீங்கள் மட்டும்தான் வெறியோட பவுலிங் போடுவீங்களா, நீங்கள் வெறியோட பவுலிங் போட்டிங்கன்னா நாங்கள் வெறித்தனமாக பேட்டிங் பண்ணுவோம் அப்படின்னு அஃப்ரிதியோட ஓவரில் ரெண்டு ஓவர்லையுமே பதினாலு பதினாலு ரன் எடுத்து இருபத்தெட்டு ரன் எடுத்து நொறுக்கி தள்ளிட்டாங்க. அதுக்கப்புறம் கில்லும் கோலியும் நல்லா தான் வந்து பார்ட்னர்ஷிப் போட்டுட்டு இருந்தாங்க. இவங்களோட பார்ட்னர்ஷிப் அப்படியே கண்டினியூ ஆக நினைக்கும் போது அப்ரார் அகமது வந்து சுப்மன் கில்லோட விக்கெட்டை வந்து எடுத்தாரு. சுப்மன் கில் போனா என்னப்பா, கோலி கூட ஜோடி சேர நான் இருக்கேல அப்படின்னு. அதுக்கப்புறம் ஸ்ரேயஸ் ஐயரும் ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாருங்க. விராட் கோலி, ஸ்ரேயஸ் ஐயர் ரெண்டு பேருமே நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை போட்டு பட்டையை கிளப்பிட்டு இருந்தாங்க. இதுலயும் ஸ்ரேயஸ் ஐயரோட கேட்சை வேற சவுத் ஷக்கீல் வந்து மிஸ் பண்ணிட்டாருங்க. அதுக்கப்புறம் ஸ்ரேயஸ் ஐயர் இனி என் காட்டில் தான் மழை அப்படின்னு நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுத்து ஹாஃப் செஞ்சுரி அடித்து பட்டையை கிளப்பினாரு. இவங்களோட பார்ட்னர்ஷிப்லேயே இன்னைக்கு மேட்சை முடிச்சிருவாங்க அப்படின்னு தாங்க வந்து எதிர்பார்த்தோம். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்தில் ஸ்ரேயஸ் ஐயர் வந்து குஸ்திலோட பாலில் வந்து அவுட் ஆயிட்டாரு. ஆனால் விராட் கோலி யார் வேணால் வாங்க போங்க, எனக்கு ரெண்டே டார்கெட் தான், இந்தியா மேட்சை வின் பண்ணணும், நான் செஞ்சுரி அடிக்கணும், இது ரெண்டையுமே நான் அழகாக பண்ணி காமிப்பேன் அப்படின்னு ரொம்ப அழகாக வந்து இன்னைக்கு விராட் கோலி பட்டையை கிளப்பிட்டாருங்க. இதனால இந்த மேட்சை நம்ம இந்தியா நாற்பத்தி மூணாவது ஓவர்ல ஆறு விக்கெட் வித்தியாசத்தில் ரொம்ப கம்ஃபர்டபுளாக வின் பண்ணிட்டோம். உண்மையிலே இந்த மேட்சை நம்ம இவ்வளோ கம்ஃபர்டபுளாக வின் பண்ணியிருக்கோன்னா இதுக்கு காரணம் இந்தியாவோட மரண மாசான பேட்டிங் தாங்க. ஏன்னா நம்மளோட பேட்ஸ்மேன்ஸ் எல்லாருமே முடிஞ்ச அளவுக்கு அவங்களால ஒரு சூப்பரான கான்ட்ரிபியூஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் விராட் கோலியை பற்றி சொல்லவே வேணாம். மற்ற மேட்ச்லலாம் வந்து ஃபார்ம் அவுட்டாக இருந்தாலும் பாகிஸ்தான் கூட ஆடுறதுன்னு வந்துட்டா என்னை கையிலே பிடிக்க முடியாதுன்னு மனுஷன் ஒரு சூப்பரான ஆட்டத்தை வெளிப்படுத்தி இந்த மேட்ச்சில் இந்தியா ஈஸியாக வின் பண்ணுறதுக்கு ஒரு முக்கிய காரணமாக வந்திருந்திருக்காரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மேட்ச்சில் கோலி கொடுத்த பர்ஃபார்மன்ஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.